Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான கீரை தண்டு பொரியல். டேஸ்டியான இந்த ரெசிபியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவு கடுகு, அரை ஸ்பூன் அளவு சீரகம், அரை ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளிட்டு அதையும் தாளிச்சுக்கலாம். எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா அரைக்கீரை, அதோட தண்டை மட்டும் இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம இந்த பொரியலில் ஆட் பண்ணிக்கலாம். தூசு மண் எல்லாம் இல்லாமல் நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ பொடியாக கட் பண்ணி இதையும் இது கூட ஆட் பண்ணி லைட்டாக வதக்கிக்கோங்க. தண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப இளந்தண்டாக இருந்ததுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு பைத்தம்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதை தண்ணியெல்லாம் இருத்துட்டு அந்த பைத்தம்பருப்பையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து கால் டம்ளர் அளவு தண்ணி விட்டுருக்கேன். அதிகமாக தண்ணி விட வேண்டாம். தண்டு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். ஸோ தண்ணி அதிகமாக விடாமல் லைட்டாக விட்டுட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா தான் அந்த பச்சை கலர் மாறாமல் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு சிம்லேயே போட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் தண்டு வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னாலே தண்ணி நல்லா சுண்டி இருக்கு, தண்டும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த தண்டு கூட ஒரு கைப்பிடி அளவு கீரையை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா சேர்ந்து வரும். அப்போ தான் நமக்கு இருக்கிற தண்ணியிலேயே கீரை வெந்துடும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷாக திருகுன தேங்காய் துருவலை இது கூட ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையில் கீரை தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இதை நம்ம அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். பொரியல் சாதம் மாதிரி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம், பைத்தம்பருப்பு, தேங்காய் துருவல்லாம் போட்டிருக்கிறதுனால இதோட டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சுவை உங்கள் வீடுகளில். Thanks for வாட்சிங்.